வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த சமையல் அறையில சமையல் செய்து கொண்டே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு 4 பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் நடைபயிற்சி செல்வதற்கும் ஒரு சில உடலுக்கு தேவையான பயிற்சிகள் செய்வதற்கு நேரம் இல்லாத ஒரு பட்சத்துல இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான ஒரு பதிவாக நம்ம இதில் பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது பேணி காக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் செய்து முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் ஒரு 20 நிமிடம் கழித்த பிறகு நம்ம செய்யலாம். அதே போல மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம பதிவுல பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய பயிற்சி பார்க்கும்பொழுது உட்கடாசனம். இது எதற்காக செய்கின்றோம் அப்படி பார்க்கும் பொழுது நடைப்பயிற்சிக்கு பதில் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இதுல நம்ம ஒரு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 15 எண்ணிக்கை 20 எண்ணிக்கை செய்யலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு 2 இல்லை 3 நிமிடங்கள் வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இப்போ அதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் என்பது நம்ம செய்யலாம். இப்போ கைகள் இப்படி வச்சுட்டு ஒரு சிட்டப் போல செய்யறோம், ஒரு 5 எண்ணிக்கை. இதுல இப்போ உதாரணத்துக்கு உங்களால இண்டிவிஜுவலா செய்ய முடிஞ்சா செய்யலாம். அப்படி என்னால முடியலன்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம தாராளமா இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது நடைப்பயிற்சியில நன்மைகள் எந்த அளவுக்கு நம்ம வருகின்றதோ அந்த நன்மை என்பது ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிடத்திலேயே நம்ம கொண்டு வரலாம். ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் செல்வதற்கு பதில் ஒரு 3 நிமிடம் இந்த பயிற்சி செய்யும் பொழுது அத்துடைய பலன் என்பது எதிர்பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இது போல வித் வால் சப்போர்ட்டோட வந்துட்டு சாதாரணமா இது போல இருங்க, தவறு இல்லை. இதுல நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய பாதத்துக்கு ரொம்ப நல்லது, மூட்டுக்கு நல்லது, ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. ஆரம்பத்துல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்போ இண்டிவிஜுவலா செய்யறதா இருந்தா உதாரணத்துக்கு நம்ம இந்த போஸ்ட்ல இருக்கிறோம், கைகள் இப்படி கொண்டு வரோம், இந்த நிலையில இருக்கலாம்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பயிற்சியில நெக்ஸ்ட் கால்களுக்கு வைத்துக்கலாம். வச்சுட்டு கைகள் மேல கொண்டு போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்படி லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிட்டு இந்த போஸ்டர் இதுல நீங்க அப்படியே நடக்க கூட செய்யலாம், தவறு இல்லை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். ஃபுல் பாடி ஒர்க் அவுட் இது. உங்களால முடியலன்னா இதுவும் வித் வால் சப்போர்ட்டோட தாராளமா செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது அதாவது நம்மளுடைய தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும், உங்களுடைய விரல், காலோடைய விரல் பகுதி வரைக்கும் முழுமையாக ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இது நீங்க இது போல நடந்து கொண்டும் செய்யலாம், ஒரே இடத்துல நின்றும் செய்யலாம், வித் வால் சப்போர்ட்டோடும் செய்யலாம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 50 எண்ணிக்கை என்பதை நம்ம செய்யலாம். அதன் பிறகு முது வலிக்கு உண்டான ஒரு முக்கிய பயிற்சியை பார்ப்போம். எதுவும் இல்லை, சாதாரணமா இது போல நின்று கொண்டு கைகள் இது போல வைக்கிறோம் பின்னாடி. அதாவது ஷோல்டர் லெவலில் இருந்துட்டு கை பின்ஸ்தானத்துல கொண்டு போயிட்டு இப்படி செய்யறோம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது சொல்லலாம், ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. அதே போல உங்களுடைய சுவாச மண்டலம் என்பது சீராக்கப்படுகிறதுன்னு பார்க்கலாம். இதுவும் நம்ம ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இப்போ நாலாவதா பாத்தீங்கன்னா இது போல நின்று கொண்டு கைகள் இப்படி வைக்கிறோம். இது போல தோப்பாரணம் செய்யறோம். இதுல ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 11 எண்ணிக்கை என்பதை நம்ம செய்யலாம். இது செய்யும் பொழுது உங்களுடைய வலது மூளை இடது மூளை என்பது நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். அதே போல நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதுல செய்யும் பொழுது சக்கரை வியாதிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பேக் பெயின் வந்து வராத ஒரு நிலையை நம்ம இதுல பார்க்கலாம். மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது போல பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது பலன் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது போல பயிற்சிகள் இப்போ நம்ம 4 பயிற்சிகள் என்பது நம்ம இதுல பார்த்தோம். இதுல உங்களுக்கு எது பிடித்து இருக்கிறதோ தாராளமா செய்யலாம். எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவுகள் தான். இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது நீங்க சமைத்து கொண்டே தாராளமா இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா நம்ம பார்க்கலாம். அதனால இந்த பயிற்சிகள் தொடர்ந்து எல்லாமே செய்து கொண்டு வரும் பொழுது இந்த பதிவுகளில் நம்ம போடக்கூடிய பதிவுகளில் மேக்சிமம் பெண்களுக்கு உண்டான ஒரு சில முக்கியமான பயிற்சிகள் கவர் ஆகும். இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.